ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக் என்னென்னு பார்க்கலாம். எங்கள் வீட்டில் வந்து ஸ்ப்ரிங் ரோல் தான். எப்படி ஸ்ப்ரிங் ரோல் செய்கிறதுன்னு உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. ரொம்ப ஈஸி. அந்த இது கிடைக்குது ஸ்ப்ரிங் ரோல் பண்ணுறதுக்கு அந்த ஷீட்ஸ்லாம் இப்போ கடையில் கிடைக்குதுல்ல, அது வாங்கினா ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். வீட்டில் செய்கிறனாலும் செய்யலாம். இது வாங்கினா ரொம்ப டக்குன்னு வீட்டில் இருந்துன்னா குழந்தைங்களுக்கு ஈஸியாக ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுக்கலாம்.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு ஸ்நாக் தான் செய்ய போகிறேன், ஈவினிங் ஸ்நாக்கு. இங்கே வந்து இது நிறைய இந்த டைம் வாங்கிக்குவாங்க. அவங்களுக்கு இனிமேல் வந்து இதாக போகுது இல்லையா, விரதம் ஸ்டார்ட் ஆக போகுது இல்லையா, ரம்ஜான் முன்னாடி ஒன் மந்த் அவங்க நோன்பு இருப்பாங்களா, அதுக்காக வேண்டி இது மாதிரிலாம் நிறைய ஈவினிங் ஸ்நாக் பண்ணுவாங்க. நான் இந்த ரோல் வாங்கிட்டு வந்திருக்கேன். வாங்கிட்டு வந்து பன்னீர் க்யூப்ஸ் இந்த மாதிரி கிடைக்குது. ஒன் இயர் வச்சுக்கலாம் அந்த பன்னீர் க்யூப்ஸை. இதை வந்து கட் பண்ணி இந்த மாதிரி இதை வணக்கிட்டு இது ஒரு ஸ்ப்ரிங் ரோலாகவும், அப்புறம் இது வந்து கீரை இருக்குல்ல, இங்கே வந்து கீரை ரொம்ப யூஸ் பண்ணுவாங்க அவங்க, இந்த கீரை, அந்த கீரையை வச்சு ஒரு ஸ்ப்ரிங் ரோலும், அப்புறம் மஷ்ரூம் வச்சு ஒரு ஸ்ப்ரிங் ரோலும். இன்றைக்கி இந்த three varieties spring spring rolls பண்ண போகிறேன். நல்லாயிருக்கும். இந்த ஸ்ப்ரிங் ரோல் வந்து இங்கே ரொம்பவே நல்லாவே இருக்கும். இப்போ வெளியில் எடுத்துச்சுன்னா இந்த குளிருக்குள் ட்ரை ஆயிடுச்சு, உள்ளுக்குள்ள நல்லா தான் இருக்குது. இதை வச்சு இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக் பண்ண போகிறேன். வாங்க எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸி. பாருங்கள், இந்த ரோல்ஸ் செய்கிறதுக்கு ஆனியன், வெங்காயம், பச்சை மிளகா, இந்த பன்னீரை வந்து நான் அப்படியே பச்சை க்யூப்ஸாகவே கட் பண்ணிட்டேன். அப்புறம் கொஞ்சம் சீஸ் எடுத்துருக்கேன். சீஸ் பிடிக்கிறவங்களுக்கு சீஸ் போட்டுக்கலாம். என் பையனுக்கு சீஸ் பிடிக்கும், அதனால அவன் சீஸ் வேணும்னு எடுத்து வச்சுருக்கான். நான் சும்மா ஒரு ஃபஸ்ட் ஒரு சாம்பிளுக்கு கொஞ்சம் போட்டு பார்க்கலான்னு எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அப்படியே மிக்ஸ் மிக்ஸ் பண்ணி அப்படியே பண்ண போகிறோம். இது வந்து இங்கே கிடைக்கிற கீரை ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு செஞ்சேன். நல்லா ட்ரையாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் நம்ம பெரியவங்க சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி கீரை ரோல் பண்ணலான்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் மஷ்ரூமும் வச்சுருக்கேன். மஷ்ரூமும் வெங்காயம், பச்சை மிளகா, அது மாதிரி ஒன்று போட்டு பண்ணுறதுக்கு. இது வந்து மைதா மாவு கொஞ்சம் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து சீட்ஸ் வந்து நான் ஒரு துணியில் போட்டு மூடி வச்சுருக்கேன். ஏன்னா சீக்கிரமாக அது ட்ரை ஆயிரும், அதுக்காக வேண்டி. பாருங்க, இங்கே இந்த மாதிரி சீட்ஸ் நல்லா கிடைக்குது. நம்ம ஊர்லேயுமே கிடைக்கும், மைதா மாவில் இருக்கும் இல்லையா அந்த ஸ்ட்ரீப்ஸு. வேணுங்கிற அளவுக்கு சீட் ஸ்ட்ரீப்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இந்த சீட் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்க, நல்லா இருக்கா. இதில் வச்சு பண்ண வேண்டியதுதான், காட்டுறேன் அப்படி. இப்போ இந்த சீட்டில் வந்து நம்ம இது வச்சுக்கலாம், இந்த மிக்சிங்கை வச்சுக்கலாம். நான் கொஞ்சம் சீஸ் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஏற்கனவே நான் ரோல் பண்ணிட்டேன், உங்கள்கிட்ட காட்டணுங்கிறக்காண்டி. பன்னீர், சீஸ், ஆனியன், பச்சை மிளகா, கொஞ்சம் ஸ்பைஸ்க்கு வந்து பன்னீர், சீஸ், ஆனியன், ஒரு பச்சை மிளகா, அப்புறம் அதில் கொஞ்சம் கரம் மசாலா ஸ்மெல்லுக்கு போட்டிருக்கேன். இப்போ இந்த இது வந்து நான் மைதா மாவு கரைச்சி வச்சுருக்கேன். இந்த ஓரங்களில் வந்து ஒட்டுறதுக்காக வேண்டி இப்படி நான் அதுக்கு அப்ளை பண்ணிடுறேன்.
இப்போ நம்ம பேக்கெட் மாதிரி மடிச்சுக்கலாம். இப்போ நல்லா ஒட்டிக்கும் இந்த மாதிரி. இப்போ இந்த சீட்டை இப்படி மடித்து உங்களுக்கு நல்லா உருட்டணும்னா உருட்டிக்கலாம், இல்லை லேசாக பேக்கெட் மாதிரி பண்ணணும் அப்படின்னாலும் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒட்டிக்க வேண்டியதான். ஒட்டினா அப்படி இருக்கும் பாருங்கள், நல்லா ஸ்டிக் ஆகிருக்கும். நம்ம ஒவ்வொன்றும் இப்படி பண்ணி வச்சிட்டோம்னா அது ஸ்டிக்காகி இருக்கும். நம்ம வந்து ஆயிலில் போட்டு எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். உங்களுக்கு என்னென்ன ஸ்டஃபிங் வைக்கலாம் நான் அவங்கவுங்க இஷ்டம் தான். நான் வந்து இந்த கீரை கூட வைக்க போகிறேன். இந்த கீரையில் கூட செய்யலாம். நம்ம பொரியல் பண்ணுறோம்ல, குழந்தைங்க வந்து கீரை சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடிக்கிற குழந்தைங்கள சாப்பிட வைக்கிறதுக்கு இந்த மாதிரி கூட நம்ம கீரையை ஃபில் பண்ணி கொடுக்கலாம். அப்புறம் வயசானவங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்தா பிடிக்கும். நம்ம இந்த சீட்ஸ் வந்து இந்த மாதிரி ஒரு துணி போட்டு கவர் பண்ணி வச்சுக்கணும். க்ளீனான ஒரு கிளாத்தை வச்சு கவர் பண்ணி வச்சுக்காங்க. அப்போ ஒன்றும் பிரச்சனை ஆகாது. எடுத்தோம்னா ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருக்கும் பாருங்கள், கவர்லேருந்து பிரித்த மாதிரியே இருக்கும். நம்ம ஃபோல்டு பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ நம்ம கீரை அது இது பண்ணிக்கலாம், கீரையை வச்சு ஃபில் பண்ணிக்கலாம். இந்த ஷீட் எடுத்து வச்சுக்கிட்டேன். இதில் கீரையை வச்சுக்கலாம். ரொம்ப கீரை வைக்க வேண்டாம். அளவு எது வச்சாலும் ஸ்டஃபிங் வந்து ரொம்ப அதிகமாக வச்சா உங்களுக்கு ஃபோல்டு பண்ணுறதுக்கு வசதியாக வராது. அதனால கொஞ்சம் அளவாக வச்சுக்காங்க. இந்த மாதிரி கார்னர்ஸில் வந்து மைதா மாவு கரைசல் வந்து வச்சுக்கிட்டு இப்படி பண்ணிக்க வேண்டியதான். நான் இது கூட கொஞ்சம் வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். ஃப்ரெஷ் வெங்காயத்தை இது கொஞ்சம் அகலமாகவே தான் இருக்குது, நிறையவே வைக்கலாம். இருந்தாலும் நான் அளவாக தான் வைக்கிறேன்.
இது சுருட்டி கூட வைக்கலாம், நல்லா சின்னதாக சன்னமாக வேணும்னாலும் சுருட்டி வச்சுக்கலாம் அப்படி. அப்புறம் இதில் வந்து ஸ்வீட்டு கூட வச்சுக்கலாம். நம்ம தேங்காய் பூரணம் இருக்குல்ல, அது மாதிரி கூட ஸ்வீட் வைக்கலாம். இங்கே வந்து அது மாதிரி பண்ணுவாங்க சவுதியில். ஈவினிங் ஸ்நாக் இப்படி பண்ணி வச்சுக்கலாம், அவ்வளோதான். பாருங்கள் பாருங்கள் இந்த மாதிரி ஸ்ப்ரிங் ரோல்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ஆயிலில் ஆயிலில் போட்டு எடுத்துடலாம். ரொம்ப ஆயில் வேணும்னு அவசியம் இல்லை, அளவான ஆயில் இருந்தால் போதும், போட்டு எடுத்துடலாம். இதுவே வந்து நீங்கள் வந்து இதில் கூட வச்சு பண்ணலாம், இட்லி தட்டில் கூட வேக வச்சு கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு, நல்லா தான் இருக்கும். Simple snack. பாருங்கள், இது போட்டு எடுக்க வேண்டியதான். இது வந்து பாருங்கள், இப்படி எடுத்து வச்சிட்டிங்கன்னா ஆயில் இருந்துன்னா எடுத்துரும், உறிஞ்சிரும். நம்ம பெரியவங்களுக்கு கொடுக்கும்போது, குட்டீஸ் கொடுக்கும்போதெல்லாம் ஆயிலாக கொடுக்க வேண்டாம். அந்த மாதிரி பேப்பரில் வச்சிட்டிங்கன்னா இதாயிரும். அப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்ல ஒரு பிளேட்டில் கார்னிஷ் பண்ணிவிட்டு இப்படி வச்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க அப்படி வெளியில் ஹோட்டலில் சாப்பிட்ட ஃபீல் அவங்களுக்கு கிடைக்கும். அது வாங்கி கொடு, இது வாங்கி கொடுன்னு நம்மளை சொல்ல மாட்டாங்க. நம்ம வீட்டிலையே அவங்களுக்கு பண்ணி பார்த்தீங்களா அப்படியே இருக்குன்னு ஸ்ப்ரிங் ரோல்ஸ் மாதிரி ரோல்ஸ் பாருங்கள், ரோல்ஸ் செஞ்சு கொடுத்தாச்சு. இந்த மாதிரி ஒரு டா கெச்சப் வச்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸ்கூல் விட்டு வந்தோன்னே அவங்களுக்கு பிடிக்காத காய்களெல்லாம் என்ன காய் வேணாலும் உள்ளுக்குள்ள வைக்கலாங்க, நம்ம வசதி தான். பொரியல் இருக்கு இல்லையா, பொரியல் மீதமாயிடுச்சுன்னா நம்ம கவலைப்பட வேண்டாம். இந்த மாதிரி பண்ணி கொடுத்தோம்னா வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிட வச்சிடலாம். நீங்கள் ஃப்ரை பண்ணணும்னு அவசியம் இல்லை, இட்லி தட்டில் வச்சு கூட பண்ணலாம். ரொம்ப ஹெல்த்தி. மோமோஸ் எல்லாம் சாப்பிட்றோம்ல, அதே மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க பசங்களுக்கு. எந்த வெஜிடபிள்ஸ் வேணாலும் போட்டு செய்யலாம். பார்த்தீங்களா? என்னையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye. பாருங்கள், ஸ்பினாச் ரோல்ஸ் இந்த மாதிரி ரோல்ஸ் பண்ணி பிள்ளைங்களுக்கு கொடுத்தா அசத்தலாம்.